பிரபல சின்னத்திரை தொகுப்பாளினி ரம்யா சுப்பிரமணியன் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டாரை பற்றி பேசும்போது, எத்தனையோ செலிபிரிட்டிஸை நான் வந்து இன்டர்வியூ பண்ணியிருக்கேன், நிறைய பிரபலங்களை நான் வந்து மீட் பண்ணியிருக்கேன், எல்லாரு கூடயுமே நல்ல கனெக்ட் உண்டு. ஆனால் இப்போவும் ஒருத்தரை பார்த்தா ஒரு பயங்கர ஃபேன் மூமெண்ட் ஒன்று வருது அப்படின்னா, அப்படியே ஒரு பார்க்கும்போதே வாவ் அப்படின்னு தோணுதுன்னா அது தலைவர் தான், superstar ரஜினி சார் மட்டும்தான். போன வாரம் கூட ஒரு வெட்டிங்கில் வந்து பார்த்தேன். அவரை பார்த்த உடனே ஒரு அதிர்வுகள் உடம்பு பூரா கை கால்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. ஏதோ ஒரு சம் ஆரா, அதை வந்து நம்ம வேர்ட்ஸால் வந்து சொல்ல முடியாது. அது மாதிரி அவருடைய ஒரு காம்ப்ளிமெண்ட்டை வந்து என்னால் மறக்கவே முடியாது. அவருடைய ஒரு ஆடியோ லான்ச் நான் வந்து காம்பேரிங் பண்ணேன். நிறைய பவுன்சர்ஸ் இருக்காங்க. ரஜினி சார் வந்தால் அந்த இடமே எப்படி மாறும், எவ்வளோ க்ரௌடு வரும், எவ்வளோ பேர் சூழ்ந்து நிற்பாங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவ்வளோ பவுன்சர்ஸ் இருந்தும் அவ்வளோ பெரிய ஒரு பரபரப்பான அந்த இடத்துக்கு, அந்த சூழலுக்கு மத்தியிலையும் ரஜினி சார் வந்து என்கிட்ட வந்து, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க, உங்கள் காம்பேரிங் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு காம்ப்ளிமெண்ட் கொடுத்துட்டு போனார். இப்போ வரைக்கும் நான் லைஃப்பில் எவ்வளவோ மேடைகள் வந்து பண்ணியிருந்தாலுமே கூட ரஜினி சார்ட்டேருந்து வந்து அந்த காம்ப்ளிமெண்ட் தான் லைஃப்பில் ரொம்ப ரொம்ப மறக்க முடியாத ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக எனக்கு இப்போ வரைக்கும் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத ரம்யா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஒவ்வொரு காம்பேர் பண்ணக்கூடியவங்கள்லேருந்து ஒவ்வொருத்தருக்குமே சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து வரக்கூடிய ஒரு சின்ன அந்த வார்த்தை, அந்த ஒரு காம்ப்ளிமெண்ட் அப்படிங்கிறது அவங்க லைஃப்லேயே ஒரு மறக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு அவார்டு வாங்கினதுக்கு சமமாக அதை வந்து அவங்க கருதுவாங்க. அதுதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு மறக்க முடியாத விஷயமா வந்து மாறிடுறதுக்கு முக்கியமான காரணம். ஆனால் அந்த காம்ப்ளிமெண்ட் சூப்பர் ஸ்டார்ட்டேருந்து வர்றது தான் மிகப்பெரிய விஷயம். அந்த வகையில் ரம்யா சுப்பிரமணியன் அவர்களையும் அந்த காம்ப்ளிமெண்ட் வந்து சூப்பர் ஸ்டார்லேருந்து வந்து கிடச்சிருக்கு அவங்களுக்கும். அந்த வகையில் இப்போ superstar அடுத்த தலைவர் 173ல் கமிட் ஆகிட்டாங்க. கமல்ஹாசன் அவர்கள் தயாரித்து சுந்தர்சி அவர்களுடைய இயக்கத்தில். அதுவும் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவத்தை பண்ண போகுது அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. 2027 பொங்கலுக்கு வருது. அதுக்கு முன்னாடி ஜெயிலர் 2 வேறு இருக்குது. அதனால் நமக்கு நிறையா கொண்டாட்டங்கள் இனிமே அடுத்தடுத்து இருக்குது. அதனால் நீங்கள் ஒவ்வொன்றுக்காக இவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க. அது மாதிரி ரம்யா அவர்களுடைய இந்த பேட்டியில் அவங்க சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு அப்டேட்ஸ்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.